நீ விஞ்ஞானியாக ஆசைப்பட்டதுக்கு அவன் அப்பா தான் காரணம். எப்படி தெரியுமா? அன்று சுப்பிரமணியின் 10வது பிறந்த நாள்.
பா.
சுப்பு, உன்னோட பிறந்த நாளுக்கு அப்பா ஒரு பரிசு வச்சிருக்கேன். இந்த வாங்கிக்க கண்ணா.
ஹை, என்ன இருக்குப்பா இதுல?
திறந்துதான் பாரேன். இந்த பல்பை கண்டுபிடித்தது யாருன்னு உனக்கு தெரியும். அவர்தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர்தான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் தந்தவர். அதே போல நீயும் இந்த உலகத்துக்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை தரணும். நீ பெரிய விஞ்ஞானி ஆகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த ஆற்றல் உன்னிடம் இருக்கு. அன்புடன் உன் மீது உயிரை வைத்திருக்கும் அப்பா.
ரொம்ப நன்றிப்பா. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்பா. உங்களை கட்டி பிடிச்சிட்டு தூங்க எனக்கு ரொம்ப ஆசைப்பா. ஆனால் உங்கள் மேலே வீசும் சிகரெட் நாத்தம் என்னை உங்கள் பக்கம் வரவே விட மாட்டேங்குது. சில நேரம் பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. வீடு முழுவதும் ஒரே சிகரெட் புகை. எனக்கு மூச்சு திணறுது.
என்னப்பா செந்தில், ஆளே ஒரு மாதிரியா இருக்க?
அது ஒன்றும் இல்லை நண்பா. இப்ப வர வர பையன் முன்ன மாதிரி என்கிட்ட பாசமா பழகுறது இல்ல. அதுதான் ஏன்னு தெரியல. சரி, நான் வரேன். பையன் பள்ளிக்கூடம் விட்டு வந்திருப்பான்.
சில நாட்கள் கழித்து இன்று செந்திலின் பிறந்த நாள்.
அப்பா.
என்னப்பா?
அப்பா, உங்களுக்கு நான் ஒரு பரிசு வச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சிகரெட் தானே? அப்புறம் தானேண்ணா, அதான் உங்களுக்கு பிடிச்சதையே பரிசா தந்துட்டேன். என் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்க கடையில் என் சேமிப்பில் வாங்கினேன். சின்ன பசங்க கேட்டால் கூட கடைக்காரரே சிகரெட் தராரு. எவ்வளோ கொடுமை பாருங்கப்பா. நீங்களும் சின்ன பையனா இருக்கும் போதே சிகரெட் ஊதுறீங்க. வீடெல்லாம் சிகரெட் புகை. அதை நானும் சுவாசிக்கிறேன். நோயை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கும் சேர்த்தே தரீங்க. அம்மாவும் என்னை விட்டு போயாச்சு. இப்போது எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். சிகரெட் பிடிக்கிற அற்ப சுகத்துக்காக என்ன அனாதையாக்கிடாதீங்கப்பா. பல்பை கண்டுபிடிச்சது எடிசன். இந்த சிகரெட்டை கண்டுபிடிச்சது யாருப்பா? மின்சாரம் மூலம் வெளிச்சத்தை தந்தது எடிசன்னா?
இந்த இருட்டை கொடுக்குற புகையிலையே கண்டுபிடிச்சது யாருப்பா? வேண்டாம்ப்பா, இந்த சிகரெட்டை விட்டுடுங்கப்பா.
சுப்பு, அப்பா இருக்கப்பா அவளுக்கு. நீ கவலைப்படாத.